நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
என் பேர் ரேவதி சார். நாங்கள் திண்டிவனத்துலேருந்து வரோம். நாங்கள் நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு டிசைனில் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி பதினாலு வருஷத்துல பதினாலு வருஷமாக வந்து வேலை செய்கிறோம். ஒரு நாலஞ்சு டிசைனில் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். இது காலையிலேருந்து கொஞ்சம் ஜனம் இல்லை. இதுக்கப்புறம் நைட்டுக்கு ஜனம் எப்படி இருக்குமோ தெரியல. இந்த வருஷம் வந்து ரெண்டு மாடல் தான் நியூ மாடல் வந்திருக்கு. அந்த நியூ மாடல் வந்து இப்போ இதுதான் ஓடிட்டுருக்கு. கொஞ்சம் காலையிலேருந்து ஒன்று ரெண்டு தான் ஓடுது. இப்போ நைட்டுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நைட்டுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அது வரைக்கும் பார்க்கணும். நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் என்ன சேல்ஸ் ஆகுதோ ஒன்றும் புரியல.
இப்போ என்ன மாதிரி கூடை வாங்குறதுல வந்து மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க அதிக அளவு உங்களுக்கு?
நாங்கள் இந்த மாடல் சார், இந்த ரெண்டு மாடல் தான் இந்த வருஷத்து நியூ மாடலு. இது வந்து போன வருஷம் வந்த மாடல் சார். போன வருஷம் வந்த மாடலில் இந்த மாடல் போன வருஷம் வந்த மாடல் சார். இது வந்து இந்த வருஷம் வந்த மாடல். இது மூணு மாடலும் நல்லா ஓடிட்டு இருக்கு.
எத்தனை ஆண்டு காலமாக இதை செஞ்சுட்டு வரீங்க? ஏன்னா இது
நாங்கள் பதினாலு வருஷமா வந்து செஞ்சுட்டு வரோம் சார்.
இப்போ விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் உங்களுக்கு வியாபாரமே. இப்போ எத்தனை நாளாக இது செஞ்சுட்டு வரீங்க, எடுத்துன்னு வந்துங்க இப்போ வித்துட்டு இருக்கீங்க?
ஆமாங்க சார். இது வந்து நாங்கள் செய்யறதுக்கே ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட ஆகிடும் சார். ஆறு மாதத்துக்கு முன்னாடி வேலை செய்ய ஆரம்பித்தாதான் அன்னன்னைக்கு வீட்டுக்கு வேலையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். அப்படியே பார்த்துட்டு இருந்தாலும் ஆறு மாதம் ஆகிடும் இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு.
வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்குது? நல்லா இருக்குங்களா?
வியாபாரம் இந்த அளவுக்கு இல்லை சார். இந்த இந்த வருஷம் இந்த அளவுக்கு இல்லை. போன வருஷமே கூட ஒரு அளவுக்கு பரவாயில்ல. ஒரு பொருள் போட்டதை விட ஒரு கால்வாசியாவது கிடைச்சது. இந்த வருஷம் சுத்தமாக வரல.
ஏன் மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? வேற ஏதாவது அதிகப்படியான கடை வந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்குன்னா மக்கள் வந்து நடந்து போய் பொருளுங்க வாங்கணும். ஒரு ஒரு பொருளாக பார்த்துக்கணும் போகணும். மார்க்கெட் உள்ளெல்லாம் வண்டிங்க நிறைய போகுது. அதனால டிராஃபிக் ஜாம் ஆகுது. அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, வண்டியிலே பார்த்துட்டே போயிடுறாங்க. அவங்க வாங்கணும்னு விருப்பப்பட்டு வந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற வண்டி ஹார்ன் அடிக்கிறதுனால அவங்களும் விட்டு வேற கடையில் வாங்கிடலாம் அப்படின்னு போயிடுறாங்க. அதனால எங்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் பாதிக்குது.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.